ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அதானி வந்து இப்போ வந்து அவருக்கு மேலே விசாரணை நடத்தணும். அதானி வந்து வந்து இதெல்லாம் பண்ணார். சரி, அதானிகிட்ட வந்து லஞ்சம் வாங்கினதுல ஒன்று வந்து திமுக அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணிடுவோமா? குற்றவாளியாக இருந்தாலும் குற்றமே செய்திருந்தா கூட அவர் செய்தாரா இல்லையாங்கிறது இன்னும் வரல. அதுக்கு இடையில முந்திரி கொட்டை மாதிரி பாராளுமன்றத்தை முடக்கி அவரை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களாம் அரசியல்வாதியா நீங்க? இல்லைன்னா அந்த நாட்டுக்கு மேலே உங்களுக்கு என்ன பற்றுதல் இருக்குன்னு சொல்றீங்க? காஷ்மீர்ல ஆசிபாங்கிற ஒரு குழந்தைக்கு வந்து பாதிப்புன்னு சொன்னோன்னா இங்க இருந்து எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
இங்கே நினைவேந்தல் கூட்டம் நடத்தினீங்க
ஆ, நினைவேந்தல் கூண்டம் எல்லாம் நடந்தீங்களா? இப்போ வந்து பங்களாதேஷில் அப்போ இந்துக்காரன் செத்தா உங்களுக்கு அது உயிர் கிடையாது, அது ஒரு மயிர் மாதிரி, அப்படி தானே? இந்துக்கள் நூறு சதவீதம் ஒன்று சேர வேண்டாம் சார். தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு பேர், நூற்றுக்கு எண்பத்தஞ்சு பேர் இந்துக்காரன் இருக்கான் அப்படின்னா அந்த எண்பத்தஞ்சு பேரும் ஒன்று சேர்ந்து ஓட்டு போடணும்னு அவசியமே கிடையாது. இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் ஒன்று சேர்ந்து திமுக இருந்து வெளியே வந்து அண்ணாமலை பக்கம் ஓட்டு போட்டாலே திமுக க்ளோஸ். அழிவு காலம் சார். இவங்க இந்து விரோதிகளுக்கெல்லாம் அழிவு காலம். இல்லைன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இந்த இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கணும்ல. நேற்றைக்கு வந்து பிரதமர் வந்து என்ன பண்ணாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை வச்சு கூப்பிட்டு அவர் ஒன்று அது சம்பந்தமா பெரிய ஒரு விவாதமே நடத்திட்டார்.
ஜெய்சங்கர்.
ஆலோசனை எல்லாம் நடத்தி முடிச்சு வச்சிருக்காரு. அவர் அடுத்து என்ன செய்யணும் என்ன செய்ய போறோங்கிறத பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா நீங்க அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. அப்ப உங்க உள்நோக்கம் என்னது சார்? இந்தியா வந்து பங்களாதேசம் நம்பியோ பாகிஸ்தானை நம்பியோ இல்லை சார். பாகிஸ்தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கு, பங்களாதேஷ் பிச்சை எடுக்கு, அதுவும் பிச்சை எடுக்க போகுது, அவ்வளவுதான். இந்தியா வந்து பிச்சை கொடுக்குற இடத்துல இருக்காங்க சார். அல்ல அவங்கள நம்பி நம்ம கிடையாது. இங்க உள்ள இங்க இருந்து அனுப்பக்கூடிய பொருளெல்லாம் நிப்பாட்டுங்க. இங்க இருந்து பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் அனுப்பக்கூடிய கோதுமையை நிப்பாட்டுங்க. உங்க பிச்சை தான் எடுக்கணும், பட்டினி தான் கிடக்கணும். மதசார்பற்ற கிறிஸ்தவன் ஒருத்தரை காணிங்க, மதசார்பற்ற முஸ்லீம் ஒருத்தரை சுட்டி காணிங்க. இவர் வந்து மதசார்பற்ற முஸ்லீம் சொல்லுங்க, அப்படி யாராவது இருக்காங்களா? மதசார்பற்ற கிறிஸ்டின், மத மதசார்பற்ற முஸ்லீம்னு யாராவது இருக்காங்களா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்துக்காரன் மட்டும்தான் இருக்கான். கிறிஸ்தவ முறைப்படி ஞானஸ்தானம் எடுத்து நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி இந்து ஆதி திராவிடன்னு சான்றிதழ் கொடுக்கறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்கு. இது யாருக்கு சொல்லியிருக்குன்னா திருமாவளவன் கும்பலுக்கு சொல்லியிருக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
ப சிதம்பரம் அவர்கள் ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை ஒன்று சொல்லியிருக்கு.
பி சிதம்பரம்
ப சிதம்பரம்.
பி சிதம்பரம்.
சரி, ஓகே, பி சிதம்பரம்.
ஆ சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ஓகே,
தமிழ்நாட்டில் மட்டும் ப சிதம்பரம், அந்த இட வட இந்தியாவுக்கு போனால் பி சிதம்பரம்னா என்ன கணக்கு அது?
எல்லாம் தமிழில் ப சிதம்பரம், இங்கிலீஷில் பி சிதம்பரம், இதில் என்ன தவறு கண்டுபிடி?
தமிழில் அவ்வளவு தமிழில் அளவு ப அவ்வளவு பற்றுதலோடு அவர் இருக்கார், அப்படி தானே?
ஓகே
ஒன்றும் கிடையாது. அந்த பின்னு சொல்லும்போது உச்சரிப்பு வேற ஏதோ வருது இல்லை, அதனால தமிழ் வித்வான் ஆயிட்டார் அவர். சரி சரி, விஷயத்துக்கு கேள்விக்கு வாங்க.
சரி, ஓகே. அவர் என்ன சொல்ல வந்தார் நான் கேட்குறேன்.
ஆ ஆ
ப சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இரநூத்தி நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. சென்ற முறை நடந்த தேர்தலில் வந்து தனிப்பெரும்பான்மையாக வந்து முந்நூற்றி மூணு இடங்களில் வந்து அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. போன முறை இருந்த பலத்தோட இந்த முறை கூடுதலாக இருக்காங்க, மோடி எந்த அளவுக்கும் சளைத்து போகலை அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன?
இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். இதில் வந்து நம்ம எடுத்துக்கணும் ரெண்டு விஷயம். ஒரு போய் சிதம்பரம் சொன்னதில் நம்ம வந்து எனக்கு அதில் உடன்பாடு உண்டு. ஒன்று வந்து என்ன சொன்னார், எனக்கு எனக்கு வந்து இந்த ஓட்டுப்பதிவு மிஷின்னால எனக்கு எந்த பாதிப்பும் நான் உணரலை அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்கு பையனும் அதே தான் சொல்லிட்டு இருந்தார். அதில் வந்து அதை வந்து டேம்பரிங் பண்ணிட்டாங்க, அதை ஏமாற்றிட்டாங்க அப்படி வேணும், அதெல்லாம் எதுவும் கிடையாது, மோசடியெல்லாம் அதில் பண்ண முடியாதுங்கிறத மகனும் சொல்லியிருந்தார் கார்த்தியும். அதே மாதிரி இவரும் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. சரி, ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர், ஒரு முன் நிதி அமைச்சராக இருந்தவர், ஒரு உள்துறை அமைச்சரெல்லாம் இருந்தவர்.
உள்துறை அமைச்சராக இருந்தார்.
சரி, அவர் சொன்னால இந்த பாயிண்ட் எனக்கு ஓகே. அதே மாதிரி இதுவும் கரெக்டான பாயிண்ட் தான். அதாவது வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் நாலு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஜூன் மாதம் இந்த தேர்தல் முடிவெல்லாம் வரைய வரும்போது வந்து ஒரு எண்ணம் வந்து இருந்துச்சு. மோடி அதாவது பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்போ வந்து ஒரு பலம் இழந்த ஒரு அரசாங்கத்தை தான் இது, அரசாங்கமாக தான் இது இருக்க போகுது.
அரசாங்கம் எப்போனாலும் கவிழ்ந்துரும் அப்படின்ற பேச்செல்லாம் அடிபட்டது.
ஆமாம், அப்படிதான் இருக்க போகுது. தனி மெஜாரிட்டி இல்லை, என்னைக்கு இருந்தாலும் சந்திரபாபா நம்ப முடியாது, என்னைக்கு இருந்தாலும் நிதிஷ்குமாரை நம்ப முடியாது, இவங்க காலவாரி விட்டுருவாங்க. அன்னைக்கு தான் உடனே பேசினார். அதாவது சரத்பவார் அவர்கள் வந்து தேர்தல் கவுண்டிங்கில் வந்து பாஜகவுக்கு வந்து அந்த லீடிங் வந்து கொஞ்சம் இரநூத்தி முப்பது நாற்பதுல தான் இருக்குது, அது தனி மெஜாரிட்டி கிடைக்காது அப்படிங்கிற சூழ்நிலை வந்து சந்திரபாபு நாயுடு கொஞ்சம் கூடுதல் வருது, அவருக்கு கொஞ்சம் வருதுன்னு சொன்ன உடனேயே சரத்பவார் உடனே ஃபோனை போட்டு நீ எங்களுக்கு வந்துருன்னு கேட்ட ஆள் தானே. இன்னைக்கு அதனால தான் அட்ரஸ் இல்லாமல் இருக்கார். சனியன்னு சொல்லிவிட்டாரு உத்தவ் தாக்கரே. இவ்வளவு கேவலப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு போனதே இந்த மாதிரி ஒரு தேர்தலுக்கு முந்தைய கூட்டணின்னு ஒன்று இருக்குது, அந்த கூட்டணியில் வரக்கூடிய ஒரு ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க, அந்த கூட்டணியில அவங்களா சண்டை போட்டு ஏதோ ஒன்று ஒரு கட்சி வெளியே போச்சுன்னா அது வேற விஷயம். ஆனால் நீங்களா அங்கே இருக்கணும் வா வாணி கூப்பிட்டு அப்படி தான் உத்தவ் தாக்கரே கொண்டு போய் நடுத்தருவில் கொண்டு போய் விட்டு நாசம் பண்ணி விட்டாங்க. சரி, இருக்கட்டும். இதை மாதிரி அந்த தேர்தல் முடிவு வரும்போது வந்து தனி மெஜாரிட்டி இல்லைன்னு சொன்ன உடனே வெளிநாடுகள்ல இருந்து பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு வந்தவங்களே, எனக்கு தெரிஞ்சது பெங்களூரில் ஒரு பெரிய இன்வெஸ்டர், அவங்க வந்து இன்னொருத்தங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு தெரிஞ்சவங்க அவங்க மூலமாக அது ஒரு ஏற்பாடாகி இருந்துச்சு. ஒரு பெரிய இதை வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிற பண்ணுறதுக்கு எல்லாம் ஆயத்தமாயிட்டாங்க. தேர்தல் வந்துட்டு, சரி தேர்தல் முடியட்டும் பாப்போம், ஒருவேளை அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு சிக்கலாக போயிரும் பிறகு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் அதை ஹோல்டு பண்ணி வச்சாங்க. தேர்தல் முடிவு வந்து த பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை இல்லைன்னு வந்து போச்சு. வந்த உடனே அதை ஹோல்டு பண்ணிட்டாங்க. அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. பார்த்து செய்வோம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ட்டு. அப்புறம் திருப்பி ரெண்டாவது இனிமே வந்து மோடி அரசாங்கத்துக்கு அஞ்சு வருஷம் ஆய்வில் இருக்குது, அதில் கண்டிப்பாக யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ண போகிறதில்ல, எது எப்படி இருந்தாலும் அவங்க கரெக்டாக போயிடுவாங்கங்கிற நம்பிக்கை வந்த பிறகு தான் அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வரைக்கும் அதை ஹோல்டு பண்ணி தான் வச்சாங்க சில மாதங்கள். இதே இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு இருந்துச்சு. பழைய பத்து வருஷத்தில் பிரதமராக இருந்த நரேந்திர மோடி அவருடைய அந்த பலம் வந்து இந்த அஞ்சு வருஷத்துல இருக்காது. ஏன்னா அதுல தனி மெஜாரிட்டியில இருந்தாங்க. ரெண்டு தடவையும் பாஜகவுக்கே தனி மெஜாரிட்டி
ஆனால் இந்த முறை ப சிதம்பரம் அவர்கள் என்ன சொன்னாலும், ஆனால் பாஜக கொண்டு வர போகிற அந்த பில்லெல்லாம் வந்து பாஸ் பண்ண முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்கல்ல.
இல்லை, அது மெஜாரிட்டி இருக்கு, அவங்க நிறைவேற்றிட்டு தானே இருக்காங்க, நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு எல்லா விஷயத்திலையுமே சட்டத்துக்கு உட்பட்டு போறாங்க.
ஒரு பக்கம் எதிர்கட்சிகள்லாம் வந்து கூச்சல் கும்மாளம் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
அது நடக்க தானே செய்யும். நோக்கம் வந்து இவங்களுக்கு வந்து அங்கே நல்லது நடக்கணும்னு எண்ணம் கிடையாதுல்ல. எதிர்கட்சி சில விஷயத்துக்கு வந்து பாஜகவும் எதிர்கட்சியாக இருக்கும்போது கோஷம் போட்டிருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க, ரகளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ஒரு ஒரு எல்லையோட ஒரு வரையறைக்கு உட்பட்ட ஒரு இது ஒரு அரசியலாக அது பா இருந்துச்சு.
ஆனால் இவங்க இதை நாள் முழுமும் அதே கையில் எடுத்துகிட்டு போனாங்க.
இவங்க இவங்க வேலையே தானே, இவங்க முழுக்க முழுக்க அதானே. எந்த கூட்டத்தொடரை ஒழுங்கா இவங்க நடத்த விட்டாங்க சொல்லுங்க? அதானி வந்து இப்போ வந்து அவருக்கு மேலே விசாரணை நடத்தணும். அதானி வந்து வந்து இதெல்லாம் பண்ணாரு. சரி, அதானிகிட்ட வந்து லஞ்சம் வாங்கினதுல ஒன்று வந்து திமுக அரசாங்கம் டிஸ்மிஸ் பண்ணிடுவோமா? திமுக அரசாங்கம் லஞ்சம் வாங்கியிருக்கு சார், அதானிகிட்ட டிஸ்மிஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி தெலுங்கானா வாங்கியிருக்கு, டிஸ்மிஸ் பண்ணிடுவோமா? அப்போ
இல்லை இல்லை அதானி லஞ்சம் வாங்கினாரா இல்லையன்றது அது அடுத்த கட்ட விஷயம். இதில் வெளிநாடு ஏன் வந்து இந்தியாக்குள்ளே தலையிடணும்?
அங்கே தான் இருக்குது. அதானியை வந்து குற்றவாளின்னு சொன்னது யாரு? அமெரிக்கானுடைய ஒரு மாவட்ட நீதிமன்றம், அப்படி தானே?
அமெரிக்கா ஒரு
அப்புறம் ரெண்டாவது இல்லைன்னு பல்ட்டி அடிச்சுட்டாங்க, அது வேற கதை. அந்த அப்புறம் ஒரு ஒரு தொழிலதிபர் அதானி யாரு? த இந்தியாவில் உள்ள ஒரு முன்னணி தொழிலதிபர், வெளிநாடுகள் பல்வேறு நாடுகளில் தொழில் செய்யக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர். இவருக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்களா? அவரை பிடிச்சி நீங்கள் வெளியில் தெ தெருவில் விடுவீங்களா? ஒரு பெரிய தொழிலதிபர், பல ஆயிரக்கணக்கான ம இந்தியர்களுக்கு வேலை வேலை கொடுத்துட்டு இருக்க ஒரு மனிதரை நீங்கள் வந்து அவருக்கு மேலே ஏதாவது தப்பு இருந்தால் அந்த தப்பை சரி பண்ணக்கூடிய வழியை தான் நீங்கள் பார்க்க முடியும். குற்றவாளியாக இருந்தாலும் குற்றமே செய்திருந்தா கூட அவர் செய்தாரா இல்லைங்கிறது இன்னும் வரல. அதுக்கு இடையில முந்திரி கொட்டை மாதிரி பாராளுமன்றத்தை முடக்கி அவரை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களாம் அரசியல்வாதியா நீங்கள்? இல்லைன்னா அந்த நாட்டுக்கு மேலே உங்களுக்கு என்ன பற்றுதல் இருக்குன்னு சொல்றீங்க?
இல்லை, அதுவும் நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றம் கூடுற டைமில் இந்த சம்பவம் வந்து
ஆமா, திட்டமிட்டு கொண்டு வந்தது. இங்க இருந்து அந்த இந்த நீதி தீர்ப்பு எப்ப சொல்றாங்க? கரெக்டா பாராளுமன்றம் கூடுறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? ஒரு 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 ஒன்று ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த பப்புங்கிறது அங்க போச்சுது, அமெரிக்காவுக்கு போச்சுது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? பைடனுடைய ஆட்சி தான் வரப்போகுது, பழையபடி கண்டினியூ ஆக போகுது, அவங்க கட்சி தான் வெற்றி பெற போகுது, கம கமலா ஹாரிஸ் தான் அங்கே வந்து ஜனாதிபதி ஆக போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனால அங்க ஒரு டூல் கிட்ட உருவாக்கி ஜார்ஜ் ஜோரஸ் மூலமாக எல்லாமே அழகா பிளே செட்டப் பண்ணி வச்சுட்டாங்க. அதுல உள்ள எச்சம் மிச்சம் கடைசியில் இந்த தீர்ப்பு ஒன்று. அதுல அதுவும் ரெண்டாவது நாளே பல்ட்டி அடிச்சு வேற மாதிரி ஓடி போயிட்டாங்க. அப்படின்னா இவங்க அங்க ஒரு டீல் கிட்ட டூல் கிட்ட உருவாக்கி கோர்ட்டு அங்க சொல்லு சார், அமெரிக்கா கோர்ட்டு தண்டனை கொடுத்து சார், குற்றவாளின்னு சொல்லிவிட்டு சார். சொன்ன உடனே இங்க இருந்து இந்த ராகுல் காந்தி எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? ஆ அதானிக்கு மேல விசாரணை நடத்தணும், கைது பண்ணணும் எல்லாம் சொன்னார்ல.
அதானியை கைது பண்ணணுன்ற.
அங்க வந்து அதை அவங்க வந்து அந்த இதை வாபஸ் வாங்கிட்டாங்க. திருப்பி திருத்தி அதில் வந்து ஆதாரம் இல்லாமல் இந்த சொல்லப்பட்டது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மாற்றி ரெண்டாவது சொல்லிட்டாங்க. ரெண்டாவது இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? எதிர்பார்த்ததுதான் சொன்னாங்க. அப்படின்னா இவங்க உள்நோக்கம் என்னது? அதானி என்ன பாஜக காரர், அவரு பாஜகவுடைய ஒரு கிளை இதா ஒரு அமைச்சரா இருக்காரு, என்ன எதுவுமே கிடையாதுல்ல. அவர் ஒரு தொழிலதிபர், அம்பானி ஒரு தொழிலதிபர், டாட்டா ஒரு தொழில், அவங்க எல்லாம் தொழில் அதிபர்கள். நம்ம நாட்டுக்கு வேணும் சார் அது. அது இல்லாம எப்படி நீங்க ஒரு நாட்டை முன்னேற்றுவீங்க? சீனாக்காரன் வந்து இந்த தொழிலதிபர்களை எதுக்குறான்னா அவனுக்கு பிரச்சனை இருக்கு, அதனால எதுக்குறான். அம்பானி அதானி எல்லாத்தையும் எதுக்குறான்னா அது வேற. அதானி வந்து நீங்க பங்களாதேஷ் கூட நமக்கு பிரச்சனை, உடனே இவர் இங்க இருந்து மின்சாரம் தரமாட்டேன்னு சொல்றாரு, நீ பணத்தை கட்டு இல்லைன்னா தரமாட்டேன்னு சொல்லி தடுக்கிறாரு. அப்ப இவருக்கு நீங்க தண்டனை கொடுத்தீங்கன்னா, தண்டனை கொடுக்கணும், இவரை முடக்கணும், தண்டனை ரெண்டாவது முடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க யாருக்காக வேலை பார்க்குறீங்க? அமெரிக்காக்காரனுக்கு வேலை பார்க்குறீங்களா, சீனாக்காரனுக்கு வேலை பார்க்குறீங்களா? இந்த தேச துரோகத்துக்கு தான் மகாராஷ்டிராவில் உள்ள இந்துக்காரன் சரியான ஒரு சம்மட்டி அடியை காங்கிரஸ் கொடுத்துருக்கான். இதுக்கு மேலேயும் திருந்தலைன்னு வச்சிருங்க. ஏற்கனவே மோடி சொன்ன கோஷம் தான், காங்கிரஸ் இல்லாத இந்தியா உருவாகும், உருவாகிட்டு இருக்கு. இப்போ எல்லாம் அழிஞ்சு காங்கிரஸ் ஒவ்வொரு மாநிலத்தையும் கை கழுவிட்டே போயிட்டு இருக்காங்க. இதே அரசியலை இன்னும் கொஞ்ச நாள் நடத்தட்டும், தமிழ்நாட்டில் அடுத்து திமுகவும் காலி ஆயிரும். அப்படியே ஒவ்வொரு மாநிலத்தையும் போயிட்டே இருக்கும், கூட்டணி எல்லாம் சேர்ந்து நாசமா போயிட்டு இருக்கும், அவ்வளவுதான்.
ஓகே, அடுத்து வங்கதேசத்தில் அந்த இஸ்கானுடைய தலைவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் அங்கே இந்துக்கள் மீதான தாக்குதல் வந்து இப்போது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கதா வந்து சொல்கிறாங்க. மோடி அரசாங்கம் நினைச்சா என்ன வேணாலையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் என்ன ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலையே மத்திய பாஜக அரசாங்கம்.
இல்லை எடுக்கலைன்னு சொல்ல முடியாது. இதுல இருந்து இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. முத வந்து மோடி அரசாங்கம் எடுக்கிறது ரெண்டாவது நம்ம பேசுவோம். இங்கே இருக்கக்கூடிய திமுக தலைவர் அதை பற்றி ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்காரா? சேவ் பாலஸ்தீனம், சேவ் சிரியா, அப்புறம் வந்து கமாஸ் பயங்கரவாதிகளுக்கெல்லாம் இவங்க ஆதரவாக களம் இறங்கி கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க சார். காஷ்மீரில் ஆசிபாங்கிற ஒரு குழந்தைக்கு வந்து பாதிப்புன்னு சொன்னோன்னா இங்கே இருந்து எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
இங்கே நினைவேந்தல் கூட்டம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க,
ஆ நினைவேந்தல் கூண்டம் எல்லாம் நடந்தீங்களா? இப்போ வந்து பங்களாதேஷில் அப்போ இந்துக்காரன் செத்தா உங்களுக்கு அது உயிர் கிடையாது, அது ஒரு மயிர் மாதிரி. அப்படி தானே? அப்படி தானே இவங்களுடைய ஃபார்முலா இருக்கு. நம்ம நாட்டினுடைய பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் யார் சார்? அந்த ஆள் இது வரைக்கும் வாயை திறந்திருக்காரா சார் அவரு?
ராகுல் காந்தி.
அப்ப செத்தது இந்துக்காரன்னா உங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. எவன் செத்தாலும் எந்த நாட்டில் செத்து பாய அதுவும் இன்னும் சொல்ல போனா அது இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போன ஒரு நாடு தான். அங்க வந்து இவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்துட்டு இருக்கு, இவ்வளவு பெரிய கொடுமை அநியாயம் நடந்துட்டு இருக்கு. பாராளுமன்றத்தை நடத்த விடாம நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் வித விவாதிக்கக்கூடிய பொருளாக அது ஒரு ஒரு பொருளாக அவங்க பிளான் திட்டமிட்டு வச்சதாக ஒரு தகவல் பேசணும்னு சொல்லி வச்சிருந்தாங்க.
ஆமாம், அதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்ப நீங்க அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே?
இப்படித்தான் நீங்க செய்து செய்து தான் இந்துக்காரனை இங்க இந்தியாவில் ஒரு ஒருங்கிணைச்சிட்டு இருக்கீங்க.
இல்லை, இன்னைக்கு பாராளுமன்றத்தை அதை பற்றி பேசுறதுக்கு எழுந்தாங்க, உடனே எதிர்கட்சிகள் தான் பேசக்கூடாதுன்ற மாதிரி.
ஆமா, பேசக்கூடாது, அதான் பேசக்கூடாது சார் அதை. ஏன்னா இந்து பிரச்சனை சார். இப்படி செய்து செய்து தான் உங்களுக்கு இந்து முஸ்லீம் எல்லாம் ஒன்னா சேர்த்தரணும். சேர்த்து திமுகவுக்கும் காங்கிரஸும் ஓட்டு போடணும்னு வச்சுங்க, ஓட்டு போட்டாங்க. கிறிஸ்தவங்களெல்லாம் ஒன்று சேரணும், ஒன்னா சேர்ந்து சர்ச்சில் சொல்லி அதுபடி ஓட்டு போடணும், போடுறாங்க. எல்லாம் திமுக காங்கிரஸும் ஓட்டு போடணும், போட்டுட்டாங்க. இப்ப இந்துக்களை யாருமே ஒண்ணுபடுத்தலை. நீங்க இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிரான மனநிலையோடு நீங்க அரசியல் பண்ண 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 இப்ப வந்து இந்துக்களும் ஒருங்கிணைஞ்சு ஓட்டு போடுறாங்க. ஐயகோ இந்துக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து மகாராஷ்டிராவில் ஓட்டு போட்டான்னு இங்க இருந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடந்தீங்க. தமிழ்நாட்டிலையும் போடுவான். இதே மாதிரி அரசியலை பண்ணிட்டே இருங்க, ஓட்டு போட ஒண்ணுதான் சேருவான். இந்துக்கள் நூறு சதவீதம் ஒண்ணு சேர வேண்டாம் சார். தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு பேர், நூத்துக்கு எண்பத்தஞ்சு பேர் இந்துக்காரன் இருக்கான் அப்படின்னா அந்த எண்பத்தஞ்சு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஓட்டு போடணும்னு அவசியமே கிடையாது. இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் ஒண்ணு சேர்ந்து திமுக இருந்து வெளியே வந்து அண்ணாமலை பக்கம் ஓட்டு போட்டாலே திமுக க்ளோஸ், அவ்வளவுதான் இருக்கு நிலவரம். யதார்த்தமா நீங்க யோசித்து பாருங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்ட நீங்க ஒரு விஷயத்தை பாருங்க, திமுகவுக்கு இந்த போன எலெக்ஷன்ல ஓட்டு போட்ட ஒரு இந்துக்காரன் பத்து பேர் பாஜகவுக்கு வந்துட்டானா பாஜகவுக்கு பத்து இது கூடிடும். இவங்க இந்த பத்து பேரை இழந்தாங்கல்ல, அந்த இழப்பை ஈடு கட்டணும் முதல்ல. அப்புறம் உங்களுக்கு எதிரி வந்து எவ்வளவு உயரத்துக்கு வந்திருக்கோ அதுக்கு மேல போறதுக்கு அடுத்த ஆப்ஷன் போகணும். எங்க இருந்து உங்களுக்கு வரும் ஓட்டு? அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. அழிவு காலம் சார் இவங்க இந்து விரோதிகளுக்கெல்லாம் அழிவு காலம். இல்லைன்னா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இந்த இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கணும்ல. நேற்றைக்கு வந்து பிரதமர் வந்து என்ன பண்ணாரு, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை வச்சு கூப்பிட்டு அவர் ஒண்ணு அது சம்பந்தமா பெரிய ஒரு விவாதமே நடத்திட்டார்.
ஜெய்சங்கர்.
ஆலோசனை எல்லாம் நடத்தி முடிச்சு வச்சிருக்காரு. அவர் அடுத்து என்ன செய்யணும் என்ன செய்ய போறோங்கிறத பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா நீங்க அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. அப்ப உங்க உள்நோக்கம் என்னது? அதானி உள்நோக்கம் இல்ல. பங்களாதேசில உள்ள விஷயத்தை அங்க இந்துக்கள் செத்து போறதை பத்தி இங்க பேசக்கூடாது, வாய் திறக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி அதை இந்த மாதிரிப்பட்ட மனநிலையில இருந்ததுனால தான் உங்களுக்கு மகாராஷ்டிராவில் சம்மட்டி அடி கிடைச்சது, அடுத்து தமிழ்நாட்டிலையும் கிடைக்கும், மற்ற பகுதிகளிலும் இதே தான் நடக்க போகுது. கண்டிப்பா பாருங்க, இதான் நடந்துட்டே இருக்கும். ஆனா ஒண்ணு, மோடி இப்படி உட்கார்ந்துருப்பாரு பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கல. கண்டிப்பாக பங்களாதேஷுக்கு எதிராக சில அதிரடி நடவடிக்கை இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், இங்க மோடி வந்து அழுத்தமான நடவடிக்கை எடுக்க போறாருங்கிற அந்த சிம்டம்ஸ் தெரிஞ்ச உடனே நேற்றுக்கு வந்து டாக்கா கோர்ட் வந்து அங்க இஸ்கான் நிறுவனத்தை வந்து தடை செய்யணும்னு சொல்லி ஒரு மனு போட்டாங்க. அந்த மனுவை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க டாக்காவில். அவன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் சார், எவன் போய் கேட்க போறாங்க? அங்க வந்து தடை பண்ணி தடை உத்தரவுன்னு சொன்னா உத்தரவு தான். ஏன்னா அந்த ம மதக்குரு வந்து அவர் இருக்கிற சின்மய் கிருஷ்ணதாஸ் ஜெயிலில் அடைச்சு பிடிச்சி உள்ள போட்டிருக்கீங்க. அதை தொடர்ந்து இப்போ டா இதுலையும் இதையும் நீங்க பண்ணணும்னு சொன்னாங்க, கோரிக்கையெல்லாம் வச்சாங்க. இந்த ரேடிக்கல்ஸ் தான் எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. ஆனா அதை வந்து அந்த கோர்ட்டே வந்து நிராகரிக்க, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதுதான். அடுத்து வந்து இந்த சார், இந்தியா வந்து பங்களாதேசை நம்பியோ பாகிஸ்தானை நம்பியோ இல்லை சார். பாகிஸ்தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கு, பங்களாதேஷ் பிச்சை எடுக்கு, அதுவும் பிச்சை எடுக்க போகுது, அவ்வளவுதான். இந்தியா வந்து பிச்சை கொடுக்குற இடத்துல இருக்காங்க சார். அல்ல அவங்கள நம்பி நம்ம கிடையாது. இங்க உள்ள இங்க இருந்து அனுப்பக்கூடிய பொருளெல்லாம் நிப்பாட்டுங்க.
இங்க இருந்து பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கும் அனுப்பக்கூடிய கோதுமையை நிப்பாட்டுங்க, உங்க பிச்சை தான் எடுக்கணும், பட்டினி தான் கிடக்கணும். அதான் நிலவரம். இங்க இருந்து மின்சாரத்தை நிப்பாட்டுன்னு சொன்ன உடனே அங்க இருளாக போகுது. அதான் யதார்த்தமா நிலவரம். பாதிப்பு அவங்களுக்கு தான், நமக்கு கிடையாது. அவங்களால நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா நம்மளை சார்ந்து இருக்க அவங்களுக்கு அவங்களுக்கு பெரும் பாதிப்பு இருக்கு. கண்டிப்பாக நடக்கும், அப்படிதான் நடக்கும். அதிரடி நடவடிக்கைகள் அடுத்த சில நாட்களில் எதிர்பார்க்கலாங்கிறது என்னுடைய இது. இந்த விஷயத்துல
இந்த இசைவாணி விவகாரத்தில் விசிகா தலைவர் திருமாவளவன், காங்கிரஸ் தமிழக தலைவர் செல்வ பெருந்தகை எல்லாம் வந்து அவங்க பாடினதில் தப்பு இல்லை, தப்பான நோக்கத்துக்காக அவங்க பாடலன்னு அவங்க கருத்து பதிவு.
என்ன நோக்கத்துக்காக பண்ணாங்க? அத
சபரிமலையில் பெண்களை வந்து அனுமதிக்கணும்ன்ற நோக்கத்தில்
எதுக்கு அனுமதிக்கணும்? கிறிஸ்தவரா போயிட்டீங்களா, அதுக்கு பிறகு சபரிமலைக்கு அப்ப மாலை போட்டு எல்லா கிறிஸ்தவனும் போறானா? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் சார், மதசார்பற்ற கிறிஸ்தவன் ஒருத்தரை காணிங்க, மதசார்பற்ற முஸ்லீம் ஒருத்தரை சுட்டி காணிங்க. இவர் வந்து மதசார்பற்ற முஸ்லீம் சொல்லுங்க, அப்படி யாராவது இருக்காங்களா? மதசார்பற்ற கிறிஸ்டின், மத மதசார்பற்ற முஸ்லீம்னு யாராவது இருக்காங்களா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்துக்காரன் மட்டும்தான் இருக்கான். இந்துக்காரன் வந்து அந்த சனாதன தர்மத்தை பின்பற்றவன் மட்டும்தான் மதசார்பற்ற இதுல இருந்துட்டு இருக்கான். அவனை கெடுக்க போறீங்க நீங்க. அவனை அதான் அவனை வந்து நீ இன்னும் நீங்க இப்படியெல்லாம் பண்ணும்போது தான் எனக்கு உணர்வோ, நாம இந்துவோ, இந்துக்காரனா, அப்ப நம்மெல்லாம் இந்துக்காரனா அப்படின்னு தோண வைக்குது. ஏன்னா அப்படிதான் தோண வைக்குது. இதை தான் எல்லாத்தையும் சிந்திக்க வைக்கிறாங்க. அவ அதை நோக்கி தான் பயணமா இருக்குது. இயேசு கிறிஸ்தை பத்தி இந்த பாட்டு இருந்துன்னு வச்சிடுங்களா, அதை பாடினது இசை வேணிக்கு பதிலாக இன்னொரு வேணி, இந்து வேணின்னு இந்து மதின்னு வச்சிடுங்களா. இவன் இவங்களுக்கு இருக்க இடுப்புல அவனுக்காக துணி இருந்திருக்குமா? முத அத்தனை பேரும் தெருவில் வந்து ஆட்டம் போட்டிருக்க மாட்டாங்க. அது எப்படி இயேசு கிறிஸ்துவ அவமான அவமானப்படுத்தலாம்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
சேகர்பாபு நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. இல்லை,
ஆமா, சொல்லி மாசம் நாள் என்னாச்சு? என்ன என்னமோ ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரோ? எங்க போய் ஆலோசனை நடத்துறாரு இவரு? நடவடிக்கை ஒன்றும் ஒரு மண்ணை எடுக்க மாட்டாங்க. ஆனா ஒண்ணு என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த மடைமாற்றம் பண்ணி விடுறதுல பெரிய கில்லாடிகள். அதனால இந்த மடைமாற்றம் பண்ற வேலையில இது ஒரு விஷயம் இவங்களுக்கு முக்கியமான விஷயம். இன்னொரு தமிழக அரசுக்கு இன்னொரு முக்கியமான, இந்த திராவிடிய மாடல் அரசாங்கத்துக்கு இன்னொரு முக்கியமான பெரிய பிரச்சனை வந்து அந்த உதயநிதி சின்ன மேளத்தை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குனது வந்து திமுகவுக்கு உள்ளாலே யாருமே அதை ஜீரணிக்க முடியல, அவங்கள ரசிக்கலை, ஏத்துக்கல. திமுக அடிமட்ட தொண்டர்கள் வந்து ஏத்துக்கல, திமுக உள்ள முன்னணி தலைவர்களும் ஏத்துக்கல. ஆனா வேற வழி இல்லாம அதை வந்து அப்படி வெளியே தெரியாத அளவுக்கு அப்படியே போயிட்டே இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்ப வந்து இவங்க வந்து அதை தீ அது இப்ப உள்ள ஒரு பூகம்பம், அதை விட இவங்க வந்து ஒரு பிறந்த நாள் வேற கொண்டாடினாங்க. அதுல பள்ளி மாணவர்கள் எல்லாம் கொண்டு வெயில்ல விட்டு நாசம் பண்ணிட்டு நடந்தாங்க. இது அவ்வளவும் பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திச்சு. அதை அப்படியே திசை திருப்பி விடுறதுக்கு நேரே போய் விஸ்வகர்மான்னு சொல்லிட்டு அடக்குறாங்க. இதை மடமாற்றம் பண்ணி விடுறது தான் இந்த இசைவேணி பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. இந்துக்கள் மத்தியில ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்திச்சு. தேனியிலிருந்து அருண்கிறவரெல்லாம் போய் இதை பத்தி பே எல்லாரும் தான் பேசி, நானும் பேசிட்டு இருக்கேன், இன்னும் நிறைய பேரும் இதை பத்தி நிறைய பேசிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேசுறாங்க, நான் பேசுறதை விட இன்னும் நிறைய பேர் நிறைய பேசிட்டு இருக்காங்க. இது பத்தி இது பத்தி மக்களும் சிந்திக்க ஆரம்பிக்கிறாங்க, இந்துக்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சனால ஆஹா இது வேற எங்கேயோ போகுதுன்னு சொன்ன உடனே தான் அதான் தேனியில போய் அந்த விடுதலை சிறுத்தைகள்ல உள்ள அந்த ரவுடி கும்பல் போய் அவரை அடிக்கல, அடிச்சு ஆஸ்பத்திரி அவரை சபரிமலைக்கு மாலை போட்டாரு தானே. அப்போ காலங்காலமா இந்து மதத்தை இழிவுபடுத்தினா நீங்க கண்டுக்க மாட்டீங்க.
இந்து கோயிலை உடைச்சா கண்டுக்க மாட்டீங்க. இப்போ வந்து பூனைக்குட்டி வெளியே வருது, அவ்வளவுதான். காங்கிரஸும் இந்து விரோத கட்சி அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்துறாரு செல்வ பெருந்தகை. அவர் செய்யறது நல்ல காரியம், அவரை வரவேற்பு வைப்போம். இப்படிலாம் செய்தாதான் இங்க இருக்க இந்துக்காரனுக்கு கொஞ்சம் புத்தி வரும். தி குறிப்பாக திமுகவில் உள்ள இந்துக்காரனுக்கு வந்து அப்பதான் கொஞ்சம் உணர்வு வரும், வருது, இப்போ வர ஆரம்பிச்சுட்டு வருது.
சுப்ரீம் கோர்ட்டில்
அது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதுக்கு இவங்களை போல பெரிய மனிதர்கள் எல்லாம் நிறைய கை கொடுக்குறாங்க. இசைவேணி மாதிரி இன்னும் நிறைய பேர் இதே மாதிரி பாடிக்கிட்டே தெரியட்டும். அந்த அவங்கள கைது பண்ணாம இப்படி கஸ்தூரி அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது அவங்கள பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக அவங்கள பற்றி இசைவேணியை வந்து இன்னும் கைது பண்ணலன்னு கேட்கும்போது அதான் அழகாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. அதாவது ஒருத்தரை கைது பண்ண ஒருத்தரை கைது பண்ணக்கூடாதுன்னு ஏதோ ஏதோ ஒன்று அவங்களுக்கு தடுக்குது, அதனால தான் அவங்க ஏதோ ஒன்று தடுக்குதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. அவ்வளோதான். இவங்களை கைது பண்ணுனா அவங்களுக்கு கிறிஸ்டின் ஓட்டு கிடைக்காது. இவங்க ஏன்னா அவங்க கிறிஸ்தவ வச்சு பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, அந்த கும்பராவணம் இந்து ஆதிதிராவிடர்னு சான்றிதழ் வச்சிருக்கு. அது பா ரஞ்சிதா இருந்தாலும் சரிதான், பாட்டு எழுதுன ஆளாக இருந்தாலும் சரிதான், இல்லை பாடின இசைவேணியாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா நீங்கள் வந்து ஆ ராசாவாக இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா அது செல்வ பெருந்தகை எனக்கு கரெக்டாக கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் மற்ற மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஆள் எல்லாம், அதாவது செல் வன்னி அரசு முதற்கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் வந்து நான் இந்து ஆதிதிராவிடர்னு சான்றிதழ் மட்டும் வச்சுக்கிட்டு அவ்வளோ பேரை வந்து
இல்லை சுப்ரீம் கோர்ட்டும் ஒரு முக்கியமான தீர்ப்பை ஒன்று கொடுத்துருக்காங்க. த அந்த ஜஸ்டிஸ் மகாதேவன் தான் அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. என்னன்னாக்க, கிறிஸ்தவராக மதம் மாறியவர்கள் வந்து இந்த பட் இந்து பட்டியலினத்தவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகளில் வந்து இடம் பெற முடியாது, அரசாங்க வேலையில் அந்த இடஒதுக்கீடு கோர முடியாது அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காரு.
வரவேற்கத்தக்க தக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பாக தான் நான் வந்து இதை பார்க்குறேன். செல்வ ராணி அப்படிங்கிற பெண்மணி, இவங்க பாண்டிச்சேரி சேர்ந்தவங்க. இவங்க வந்து எனக்கு இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வேணும்னு சொல்லிட்டு வில்லேஜ் ஆஃபீஸில் அப்ளை பண்ணுறாங்க. அவன் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது அவர் வந்து நீங்கள் கிறிஸ்தவ வழி வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணிட்டார். உடனே வந்து அவர் தரலன்னு சொல்லிட்டு நிறைய சென்னை ஹைகோர்ட்டில் வந்து அந்த அம்மா வழக்கு தொடர்ந்து, நான் வந்து இந்து தான், என் குடும்பத்தில் எல்லாருமே இந்து தான், அதில் எனக்கு இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் தரணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சென்னை ஹைகோர்ட்டை வந்து அணுகிறாங்க. சென்னை ஹைகோர்ட் அதை விசாரித்து பார்க்கும்போது இவங்க வந்து இந்து இல்லை, இவங்க வந்து ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்தவ முறைப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க குடும்பமே கிறிஸ்தவ முறைப்படி, இவங்க அவங்க அப்பா கல்யாணம் பண்ணும்போதே கிறிஸ்தவ மதத்துக்கு அவங்க மதம் மாறி இருக்காங்க. அவரு மாறிட்டாரு, அம்மா வந்து கிறிஸ்டின், அதனால கல்யாணம் பண்ணும்போது பொண்ணுக்காக மதம் மாறினாள் அப்படி சொல்லுங்க, அந்த மாதிரி மதம் மாறி போயிட்டாரு. மதம் மாறி போன பிறகு அவங்க கிறிஸ்தவங்களாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க. அதனால இந்த இவங்களுக்கு வந்து இது கொடுக்க முடியும்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு தள்ளுபடி பண்ணிட்டு தள்ளுபடி பண்ண உடனே நேரே சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அது வந்து ரெண்டு நீதியரசர்கள் கொண்ட அமர்வு, பங்கஜ் மிட்டல் அப்புறம் ஆர் மகாதேவன், ரெண்டு பேரும் அமைய கொண்ட அமர்வு வந்து இந்த வழக்கை விசாரிச்சிருக்கு. தீர்ப்பு இதில் வந்து மகாதேவன் சொல்லியிருக்காரு நீதியரசர். அவர் சொல்லும்போது இந்த தீர்ப்புல வந்து இது சொல்றாரு, நீங்க வந்து த இந்து மதத்துல இருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டீங்க, அங்க போய் நீங்க வந்து இது ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்க, சர்ச்சுக்கு போறீங்க, கிறிஸ்தவ முறைப்படி வாழ்றீங்க. ஆனா இந்து ஆதி திராவிடர், நாங்கெல்லாம் எங்க குடும்பம் வந்து இந்து ஆதி திராவிடர் தான், அதனால இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழ் வேணும், அதை வச்சு நான் அரசாங்க வேலைக்கு போகணும்னு கேக்குறீங்க. வேலைக்காக தவறான மோசடி செய்து இந்த மாதிரிப்பட்ட இது வாங்குறது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுட்டி காணிச்சிருக்காங்க. நீங்க வந்து மறுபடியும் தாய் மதம் திரும்பி திரும்பி வந்து திருந்தி திரும்பி வந்து வந்து நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. நீங்க ஆரிய சமாஜம்னு இருக்கு, அதுல போய் நீங்க இந்த வாங்கல. நீங்க வந்து திருவள்ளுவர் அப்படிங்கிற பிரிவை சேர்ந்தவங்க பட்டியலினத்துல, அந்த சமுதாயத்துல ஏற்கனவே அங்க இருக்கக்கூடியவங்க கிட்ட போய் நீங்க எந்த அங்க போய் தாய் மதம் திருந்த திரும்பினதாக மீண்டும் வந்ததாக நீங்க வந்து அவங்க எந்த எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கல, அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் நீங்க பண்ணல. தாய் மதம் திரும்பும் நிகழ்ச்சி எதுவும் நீங்க நடத்தல. அதன் மூலமா நீங்க தாய் மத இந்து மதத்துக்கு மறுபடியும் நீங்க வரவும் இல்லை. கிறிஸ்தவ முறைப்படி ஞானஸ்தானம் எடுத்து நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி இந்து ஆதி திராவிடம்னு சான்றிதழ் கொடுக்கறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்கு. இது யாருக்கு சொல்லியிருக்குன்னா திருமாவளவன் கும்பலுக்கு சொல்லியிருக்கு. அந்த கும்பலை அத்தனை இதே மாதிரி ஃப்ராடுத்தனம் தான் பண்ணிட்டு கிடக்கு. வாழ்க்கை திருமாவளவன் என்ன இந்துவா வாழ்ந்துட்டு இருக்காரா சார்? ஒருத்தன் எப்ப சார் இந்துவா இருப்பான்? இந்து முறைப்படி வாழ்றவனா இருந்தா தான் வாழ முடியும். இந்து அதுக்கு வந்து சட்டம் அம்பேத்கர் சட்டத்துல இந்த இந்த இதெல்லாம் வந்து இந்து மதத்துக்கு உள்ளால வருதுன்னு சொல்றதெல்லாம் வேற வெங்காயம், அது வேற கதை. அது அந்த அவ்வளவுமே இந்து மதத்தினுடைய ஒரு அங்கம்னு ஒரு உருவ இது சட்டப்படி ஏத்துக்கிட்டோம். அதுல ஏதாவது ஒரு வகையில நீங்க வந்து வாழ வாழ்வியல் முறையில இருக்கணுமா வேண்டாமா?
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு
வாழ்க்கை முறையில.
கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு அவர்.
ஆமா, கோயிலுக்கு வந்து இப்ப நாடகம் போட்டுட்டு இருக்காரு, வேற வழி இல்லை, அதனால நாடகம் போடுறாரு. ஆ ராசா இந்துவா சார்? நீலகிரி தொகுதி தனி தொகுதி சார். எந்த ஆளு எப்படி சார் அங்க போய் போட்டிட்டு எம்பி சார்? இப்போ கேலி கூத்தா இல்லையா? அம்பேத்கர் சட்டத்தை கே இழிவுபடுத்துற மாதிரி இது இல்லையா? வன்னியரசு இந்துவா சார்? கல்யாணத்தோட அந்த ஆளு கிறிஸ்தவனா இருக்கான். அப்புறம் கிறிஸ்தவ மதத்துல இருந்து எப்படி தனி தொகுதியில போய் அந்த ஆளு போட்டிட்டாரு? தலித் எழில்மலைன்னு ஒருத்தர் உண்டு இல்ல சார், அவர் ஒரிஜினலா யாரு தெரியுமா? தலித் ஏழுமலை. தலித் ஏழுமலை வந்து அவருக்கு பின்னாடி அவர் தலித் எழில்மலையா மாத்திக்கிட்டாரு. அவருக்கு பொண்டாட்டி கிறிஸ்டின், மகா கிறிஸ்டின், எல்லாரும் கிறிஸ்டின். ஆனா அவர் தனி தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக ஆனார். அது எப்படி சார்? அது கேலி கூத்தான ஒரு சட்டத்தை கேலி கூத்தாக்குற மாதிரி ஒரு விஷயம் இல்லையா? தென்காசி தொகுதி எம்பியா இருந்தவர் பேரு அருணாச்சலம். கல்யாணத்தின் போதே கிறிஸ்தவனா மதம் மாறிட்டாரு. ஆனா அவர் அந்த தனி தொகுதி, தென்காசி தொகுதி தனி தொகுதி, அந்த தொகுதியில என்னன்னா அவர் எம்பி ஆகி மத்திய அமைச்சராக ஆனார்ல சார். இது கேலி கூத்தான ஒரு விஷயமா இல்லையா? அப்ப இதே மாதிரி அரசாங்க வேலையில பா ரஞ்சித் யாரு சார்? இசை திரைத்துறை, அதாவது இசைவேணி, பா ரஞ்சித், இவங்கெல்லாம் யாரு சார்? கிறிஸ்தவங்க. இவங்க எப்படி சார் இந்த ஆதோடன்னு சான்றிதழ் வச்சிருக்காங்க? சென்னை மேயர் யாரு சார்? பிரியா, கிறிஸ்தவச்சி. அது எப்படி சார் வந்து இந்த ஆதிதிராவிடர்னு சான்றிதழ் வச்சு அது தனி தொகுதியில இப்ப நிக்குது? சென்னை மேயர் வந்து பதவி வந்து தனி, அதாவது பட்டியலின சமுதாயத்துக்குள்ளது. அதை இந்த அம்மா வந்து இப்ப அபகரிச்சு உட்கார்ந்துருக்கு. இதன் மூலமா என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு? உமாசங்கர் ஐஏஎஸ் ஒருத்தன் உண்டுல, அந்த ஆள் யாரு சார்? கிறிஸ்தவன், அப்பட்டமான கிறிஸ்தவன், எல்லாத்துக்குமே தெரியும். கிறிஸ்தவ மீட்டிங்ல நடத்தி தெரியக்கூடிய ஒரு ஆளு, மதமாற்ற கும்பல் அது. ஆனா அவன் இந்து ஆயுதோட சான்றிதழ் வச்சு ப்ரொமோஷன்ல வந்துட்டு இருந்தாரு சார். அது எப்படி சார் சாத்தியமாச்சுது? சட்டத்தை கேலி கூத்தாக்கூடிய ஒரு விஷயமா இல்லையா இது? இன்னொரு விஷயமா நான் சொல்றேன். இதே மாதிரி அரசாங்க வேலையில பாக்குறவங்க, அரசாங்கத்துல ப்ரொமோஷன்ல வரக்கூடியவங்க, அதே மாதிரி ஆசிரியரா இருக்கக்கூடியவங்க, ஆசிரியரா இருந்து வேலை வேலை வாய்ப்பு, அதே மாதிரி நீட் எக்ஸாம்ல உள்ள நுழைவுறங்க நிறைய பேர் வந்து இந்து ஆதி திராவிடர்னு சான்றிதழை மட்டுமே வைத்துக்கிட்டு கிறிஸ்தவராக இருக்கக்கூடியவங்க. இதன் மூலமா என்ன நடக்குது? ஒரிஜினலா இந்து ஆதி திராவிடா இருக்கக்கூடியவங்களுடைய பிழைப்பை புடுங்குற வேலை தானே இது. அவங்களுடைய சலுகை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமையெல்லாம் இவங்க தட்டி பறிக்கிற வேலையை தானே செய்துட்டு இருக்காங்க. இந்த இதுக்கெல்லாம் ஆதரவாக மாமா வேலை பார்த்துட்டு இருக்கிறது திருமாவளவன். எவ்வளவு கேடு கெட்ட செயல். இதுக்கு தான் வந்து ஆர் மகாதேவன் வந்து ஒரு சம்மட்டி அடி கொடுத்துருக்காரு, சரியான ஒரு போடு போட்டிருக்காரு. இந்த தீர்ப்பு ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க வேண்டிய தீர்ப்பு. தமிழகத்தில் இன்ம இது மூலமாக கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படும்னு நான் நம்புறேன். இதனால மற்ற சமுதாயத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது சார். பட்டியல் இனத்துல வரக்கூடிய எஸ்சி எஸ்டி பட்டியல் இனத்துக்குள்ள வரக்கூடிய அந்த மக்கள்ல மதம் மாறி போனவன் இதை அபகரிச்சுட்டு அபகரிச்சுட்டு போகும்போது அதுல உள்ள ஏழைப்பாளைகள் இந்துவாக வாழ்றவனுக்கு அந்த வயிற்றுல அடிக்கிற வேலை அவ்வளவுதான். ஆனா அந்த மக்களுக்கு கொஞ்சம் புரிதல் இப்போ வர ஆரம்பிக்குதுல்ல, அது வரும்போது தானே இது வெளியே தெரியுது. இப்பதான் இது வெளியே வந்திருக்கு. இது மாதிரி இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு வர வர இவங்களுடைய அந்த மோசடியெல்லாம் இன்னும் வெளியே வெளியே திரை கிழியுங்கிறத என்னுடைய இது. ஆறு ஆசாலாம் அப்புறம் வந்து வர முடியாது. இதுதான் கடைசி தடவையா இருக்கும் அநேகமா. இந்த மாதிரிப்பட்ட எத்துவாளிகள் எல்லாம் இனிமேல் எந்த காலத்திலையும் வந்து இந்த மாதிரி மோசடி பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாத அளவுக்கு நம்ம வரும்னு நான் நம்புறேன்.